என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய காணொலியை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து நீங்கள் காண வேண்டும் என்றால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள் இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். நேற்று விக்கிரவாண்டியில ஜெகத் ரட்சகன் அவர்களையும் பொன்முடி அவர்களையும் சரமாரியாக தாக்கியிருக்கிறார்கள் பாமகவினர். உண்மைதாங்க, நான் பொய் சொல்லலை, உண்மைதான் இது. நேற்று வந்துட்டு ஜெகத் ரட்சகனும் பொன்முடியும் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அடி வாங்கின நபரை பார்த்து ஜெகத் ரட்சகன் வந்துட்டு அப்படியே கண் கலங்கி பேசுகிறார். அந்த வீடியோவை பெரும்பாலான நண்பர்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா சமூக வலைதளங்களில் வந்துட்டு அந்த வீடியோ நேற்று படு வைரல். கள்ளக்குறிச்சியில் எழுபது பேரை இவங்க தான் கொன்னாங்க. எழுபது குடும்பங்கள் தாலி அருந்து போய் கதறி கொண்டிருந்தது. ஒருத்தன் கண்ணுல தண்ணி வரல. ஆனா நேற்று பாமக காரன் திமுக காரனை போயிட்டு அடிச்சிட்டானாம். அதுவும் ஹாஸ்பிட்டல்ல படுத்துட்டு இருக்கிறவங்கள போய் அடிச்சாங்களாம். பொன்முடி ஒரு பக்கமும் ஜெகத் ரட்சகன் ஒரு பக்கமும் போய் நீலி கண்ணீர் வடிக்கிறாங்க. நீங்க வந்துட்டு பாமக காரன் அடிச்சானா வாங்கிட்டு போய் அவர் ஹாஸ்பிட்டல்ல பாத்துக்கணும். நான் உத்தம பார்த்தனே, அந்த உத்தம பத்தனை பாக்குறதுக்கு இவங்க ரெண்டு போயிட்டு போட்டு இது என்ன அநியாயம், எப்படி ஹாஸ்பிட்டல்ல படுத்துட்டு இருக்கிறவனு எப்படி வந்து அடிக்கிறாங்க பாருங்க. யாருங்க அந்த பாமக காரங்க தாங்க. பாமக காரங்க தமிழ்நாட்டில் அதிகாரத்தின் உச்சத்துல இருக்கிறவங்க பாமக காரங்க. திமுக காரங்க போய் அடிச்சிட்டாங்களாம். நம்பிட்டோம், எல்லாரும் நம்பிட்டோம் உங்களுடைய நாடகத்தை. என்னன்னு பத்து நாளுக்கு இது இல்லை தேர்தலுக்கு, அதுக்குள்ள இன்னும் எவ்வளோ நாடகம் போட போறீங்களோ. ஜெகத் ரட்சகன் கண்ணுல அப்படியே தண்ணியா வருதியா, கட்சிக்காரன் அடிச்சு போட்டாங்களாம். எழுபது பொம்பளைங்க தாலி அறுத்துட்டு உக்காந்துட்டு கிடக்குறா. என் பிள்ளைய எப்படி காப்பாற்றுவேன், என் பொண்ணை எப்படி கரையேற்றுவேன், நான் எப்படி வாழ போறேன்னு தெரியலையே, இப்படி நடு ரோட்டில் விட்டு போட்டானே சண்டால, கம்யூனிட்டி கொடுத்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு இப்படி நடு ரோட்டில் விட்டு போட்டானே என் குடும்பத்தை என் பிள்ளைங்களை அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டு உட்காந்துட்டு இருக்கிற அந்த தாய்மார்களை பார்த்தா உன் கண்ணுல தண்ணி வரல. ஏன்னா நீங்க தானே சாராயத்தை கொடுத்து கொன்ன கொலகாரப்பாவிங்க. நீங்க தான் ஆளுங்கட்சியாச்சே, போய் கேஸ் போடுங்க. நீங்க ஆளுங்கட்சி, அப்படி ஒரு குற்றம் நடந்திருந்தா அந்த நபர் மேல போய் கேஸ் போடுங்க. அந்த அதிகாரத்தை தான் நீங்க பன்மடங்கு செஞ்சிட்டு இருக்கீங்கல்ல. சோசியல் மீடியாவில் ஒரு பதிவை போட்டாலே திமுகவுக்கு எதிராக அவனை தூக்கி உள்ள போடுகிறது திமுகவின் அதிகாரம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பாமக காரன் திமுக காரனை போய் அடிச்சுட்ட உடனே நீங்க போயிட்டு நீலி கண்ணீர் வடிக்கிறீங்க.
இந்த மாதிரி நீலி கண்ணீரை நாங்க முப்பத்தி அஞ்சு வருஷமா பார்த்துட்டு இருக்கிறோம். திமுக காரனுடைய அயோக்கியத்தனம், திமுக அடிக்கிற நீலி கண்ணீர், திமுக பாமக மேல சுமத்தின பழிகள் எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். கருணாநிதி செய்த அதே வேலையை இன்னைக்கு ஸ்டாலின் செய்யறாரு. இதுல மாற்றம் இல்லை. இன்னைக்கு ஸ்டாலின் செய்யற வேலையை நாளைக்கு உதயநிதி செய்வார். அன்னைக்கு கருணாநிதிக்கு வீரபாண்டியாரு, துரைமுருகன் போன்ற ஆட்களை வைத்து பாமகவை வீழ்த்துவதற்கு வியூகங்களை வகுத்தார். இன்றைக்கு அதே Duraimurugan, M R K Panneerselvam, Sivasankar, Jagath Ratchagan போன்ற நபர்களை எல்லாம் வைத்துக் கொண்டு வன்னியர்கள் மீது பழி சுமத்துவதற்கு வன்னியர்களையே பயன்படுத்துவது என்னடா யுக்தி இது? இதைத்தான் நான் பல காணொலிகளை சொல்லிட்டு இருக்கல. அவங்க கையவே எடுத்து அவங்க கண்ணையே குத்தினா நம்ம கைதான் நம்ம கண்ணை குத்திடுச்சு, அதை போய் நம்ம ஏன் வெட்டி போடணும் அப்படின்னு. வெட்டி போட்டாலே நமக்குத்தானே வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வெட்டி போட மாட்டான் அவன். அதனால அவன் கண்ணை குத்தணும், ஆனா அவன் கையவே எடுத்து குத்திடணும் அப்படிங்கிற அந்த அற்புதமான பிளானுக்கு சொந்தக்காரரு மு க ஸ்டாலின். அந்த ஸ்டாலினோட கொத்தடிமை தான் Duraimurugan, Jagath Ratchagan, M R K Panneerselvam, Sivasankar, இவங்கெல்லாம் வந்துட்டு ஸ்டாலினோட கொத்தடிமைகள். ஸ்டாலின் வந்துட்டு உன் குடும்பத்துக்கே நீ சூனியம் கொண்டு போய் வையின்னு சொல்லிட்டா கூட இந்த நான் மேற்கோள் காட்டிய அந்த நாலு நபர்களும் கண்டிப்பா போய் அவங்க குடும்பத்துக்கே சூனியம் வச்சிருவாங்க. ஏன்னா அந்த மாதிரியான அடிமைகள் இவங்க. விக்கிரவாண்டி தொகுதியோட வரலாறு தெரியாதவர் அல்ல ஜெகத் ரட்சகன். அந்த விக்கிரவாண்டி தொகுதியிலேயே போய் வன்னியர்கள் மீது பழி சுமத்திட்டு இருக்கீங்க. தோல்வி பயம் வந்துடுச்சு. விக்கிரவாண்டியில பாமக வெற்றி பெற போகிறது, திமுக தோற்க போகிறது என்பது தெளிவா தெரிஞ்சு போச்சு. ஒரு வாக்குக்கு ஐந்தாயிரம் ரூபாய் கொடுப்பதாக திமுக திட்டம் போட்டு அதை ஆல்ரெடி கொண்டு போய் தேவையான அளவுக்கு இறக்கி வச்சிருக்கீங்க. நேத்து வந்துட்டு ஒரு கோடி ரூபாய் சிக்கி இருக்குது தேர்தல் பறக்கும் படைகிட்ட. ஆனாலும் கூட ஒரு கோடியெல்லாம் எந்த மூளைக்கு நூறு. இப்போ விக்கிரவாண்டி தொகுதிக்கு நீங்க ஆயிரம் கோடி திட்டம் போட்டு வச்சிருக்கீங்க. அந்த ஆயிரம் கோடியில ஒரு கோடி தானே கிடைச்சிருக்கு. இன்னும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி இருக்குல்ல, அதுல எத்தனையோ சாதிக்கலாம் நீங்க விக்கிரவாண்டி தொகுதியில. அதனால உங்க திட்டங்கள் வந்து மக்களுக்கானது அல்ல. இந்த திமுகவினுடைய மக்கள் விரோத அரசை திமுகவினுடைய மக்கள் அரசாக காட்டணும். அதற்கு விக்கிரவாண்டியில ஜெயிக்கணும். விக்கிரவாண்டியில ஜெயித்தால் மட்டும்தான் திமுக இந்த மூன்று ஆண்டுகள்ல மக்களுக்கான சேவைகள் செய்திருக்கிறது, அதனால எங்களுக்கு மீண்டும் வந்துட்டு மக்கள் வாய்ப்பளித்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் வந்து சட்டமன்றத்தில் மார்தட்டிக்குவாரு. அதுக்கு மு க ஸ்டாலின் சொல்ற வேலையெல்லாம் நான் மேற்கோள் காட்டிய இந்த வன்னிய அமைச்சர்கள் எல்லோரும் செஞ்சிட்டு இருக்காங்க. பொன்முடி வந்துட்டு நீலி கண்ணீர் வடிக்கிறாரு, ஹாஸ்பிட்டல்லையே போய் அடிக்கிறாங்க. இது அந்த அநியாயம் எங்கனா நடக்குமா? இந்த அநியாயம் எங்கனா நடக்குமா? திமுக கொடி கட்டினதாங்க தப்பான், அதுக்கு போயிட்டு இந்த பாமக காரங்க ஹாஸ்பிட்டல்லையே போய் அடிச்சிருக்காங்க. பாமக காரன் ஹாஸ்பிட்டல்ல போய் அடிச்சா நீங்க விட்டுடுவீங்க. உங்களுடைய அராஜகம், உங்களுடைய அட்டூழியம், உங்களுடைய அயோக்கியத்தனம் எவ்வளவுன்னு நாட்டினுடைய ஒட்டுமொத்த மக்களுக்கும் தெரியும் உங்களுடைய அயோக்கியத்தனம் என்னன்னு.
நீங்க போயிட்டு நீலி கண்ணீர் வடிச்சா அதை மக்கள் நம்பணுமா? நம்பிடுவாங்களா? திமுகவிற்கு வந்துட்டு தோல்வி பயம் வந்து விட்டது விக்கிரவாண்டியில. அதனால என்னவெல்லாம் அரங்கேற்ற முடியுமோ அத்தனையும் செய்வாங்க திமுக காரங்க. விழிப்பாக இருக்க வேண்டியது விக்கிரவாண்டி தொகுதி மக்கள். விக்கிரவாண்டி தொகுதி மக்களுக்கு நான் மேற்கோள் காட்டுவது மீண்டும் மீண்டும், இன்றைக்கல்ல நாளைக்கல்ல, இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு திமுகவும் அதிமுகவும் தமிழ்நாட்டில் அதிகாரத்திற்கு வந்தாலும் கூட தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க்கையில முன்னேற முடியாது. அதை நான் நேற்றும் சொல்றேன், இன்னைக்கும் சொல்றேன், நாளைக்கும் சொல்லுவேன். காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டு மக்களை இந்த அளவிற்கு சீரழித்ததே இந்த ரெண்டு கட்சியும் தான். சாராயம் காய்ச்சி விற்கிற சாராய முதலாளி நானும் கடையை மூடிடுவேன் ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு சொன்னா நம்ப முடியுமா? ஆனா நம்புறது இந்த மக்கள், நம்பி வாக்களித்தது இந்த மக்கள். வாக்களித்த பிறகு மூன்று நாட்கள்ல கள்ளக்குறிச்சியில மட்டும் இந்த கள்ளச்சாராயத்தை குடித்து எழுபது பேர் இறந்திருக்காங்க. மு க ஸ்டாலின் அங்க போய் எட்டி பார்த்தாரா? சொல்லுங்க, மு க ஸ்டாலின் அங்க போய் எட்டி பார்த்தாரா? மணிப்பூர்ல மோடி போய் பார்க்கல. தமிழ்நாட்டுல வரதா புயல் வந்துச்சு, ஒக்கி புயல் வந்துச்சு, எல்லா புயலுக்கும் மோடி வந்து பார்க்கல. ஆமா, மோடி வந்து பார்க்கல. உன் வீட்டுல எழுபது பணம் விழுந்திருக்குது. பணம் விழுந்த வீட்டுல இருக்கிற நபர்களை போயிட்டு அவங்க கண்ணீரை துடைத்து விடுறதுக்கு ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் போய் எட்டி பார்த்தாரா? இதையெல்லாம் பேசுவதற்கு திமுக காரங்க தகுதி இருக்கா? விக்கிரவாண்டி தொகுதியில நீங்க போய் வாக்கு கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? விக்கிரவாண்டி தொகுதியில திமுக நாங்கள் இந்த மக்களுக்கு இதை செய்திருக்கிறோம்னு சொல்லி நீங்க போய் உங்களுடைய நலத்திட்ட உதவிகளை போய் சொல்லி அந்த மக்கள்கிட்ட ஓட்டு கேளுங்களேன். ஆனா நீங்க போட்டு இருக்கிற திட்டம் என்ன? ஒன்பது அமைச்சர்களை பொறுப்பாளர்களா நியமிச்சிட்டீங்க. எல்லோருமே ஏற்கனவே ஒவ்வொரு கிராமமா பிரிச்சுக்கிட்டாங்க. ஒவ்வொரு கிராமத்துக்கும் பல கோடிகளை வந்துட்டு டிஸ்போஸ் பண்ண தயாராயிட்டு இருக்கீங்க. ஒரு தலைக்கு அஞ்சாயிரம் அப்படின்னு. அப்படி அஞ்சாயிரம் ஒரு தலைக்கு கொடுத்துட்டா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்ற அந்த மமதை, அந்த மமதை உங்களுக்கு இருக்கு. ஆனா ஜெயிக்க முடியாது. மிக மிக வாய்ப்புகள் குறைவுதான். பாமக களப்பணி தீவிரமாக செய்து கொண்டிருக்கிறது. மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி அவர்களும் களத்துல தீவிரமாக இறங்கியிருக்காங்க. சௌமியா அன்புமணி அவர்களும் களம் இறங்கிட்டாங்க. வீடு வீடாக ஒவ்வொரு தனி நபராக சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் மக்களிடம் வாக்கு சேகரிக்க. உங்களுடைய தேவை இதுதான். ஆனா நீங்கள் தவறான நபர்களை தேர்ந்தெடுப்பதால உங்களுக்கு இத்தனை ஆண்டுகளாக நிகழ்ந்திருக்கின்ற அநீதிகள் இவ்வளவு அப்படின்னு நடந்த உண்மைகள், நடக்கவிருக்கின்ற உண்மைகள் அத்தனையும் புட்டு புட்டு அந்த மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த முறை விக்கிரவாண்டி களம் தலைகீழாக மாறப்போகிறது. அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான அச்சாரமாக இருக்க போகிறது. இதையெல்லாம் பார்த்து தோல்வி உறுதி என்று புரிந்து கொண்ட திமுக இவ்வளவு பெரிய நாடகங்களை எல்லாம் அரங்கேற்றிட்டு இருக்கீங்க. ஐயோயோ எங்களை அடிச்சிட்டாங்க, ஹாஸ்பிட்டல்ல படுத்துட்டு இருந்தோம், ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்கள பாருங்க வந்து எப்படி அடிக்கிறாங்க அப்படின்னு நடிக்கிறாரு ஜெகத் ரட்சகன். மாதிரி உலகமகா நடிகன்களை நாங்க என்ன இன்னைக்கா பாக்குறோம்? ம், எவ்வளவு பெரிய நடிகர்கள் நீங்கெல்லாம். உங்களை போயிட்டு பாமக காரன் ஓடி ஓடி வந்து அடிச்சிட்டானா நீங்க நீங்க அப்படியே கையை கட்டிக்கிட்டு எங்களை அடிங்கப்பா அடிங்கப்பா அடிங்கப்பான்னு திருப்பி திருப்பி காட்டி அடி வாங்கிக்கிறவனுங்களா நீங்க? அயோக்கிய பயலுங்க. செய்யாத தவறையே செய்ததாக சொல்லி வீண் பிரச்சனையை வளர்க்கிற கூட்டம் நீங்க. நீங்க வந்துட்டு பாமக காரன் அடிச்சானா வாங்கிட்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டல்ல பாத்துக்கணும். நான் உத்தம பார்த்தனே, அந்த உத்தம பத்தனை பாக்குறதுக்கு இவங்க ரெண்டு போயிட்டும் போட்டு இது என்ன அநியாயம், எப்படி ஹாஸ்பிட்டல்ல படுத்துட்டு இருக்கிறவனு எப்படி வந்து அடிக்கிறாங்க பாருங்க. யாருங்க அந்த பாமக காரங்க தாங்க. பாமக காரங்க தமிழ்நாட்டுல அதிகாரத்தின் உச்சத்துல இருக்கிறவங்க பாமக காரங்க. திமுக காரங்க போய் அடிச்சிட்டாங்களாம். நம்பிட்டோம், எல்லாரும் நம்பிட்டோம் உங்களுடைய நாடகத்தை. என்னன்னு பத்து நாளுக்கு இது இல்ல தேர்தலுக்கு, அதுக்குள்ள இன்னும் எவ்வளவு நாடகம் போட போறீங்களோ. ஜெகத் ரட்சகன் கண்ணுல அப்படியே தண்ணியா வருதியா. கட்சிக்காரன் அடிச்சு போட்டாங்களாம். எழுபது பொம்பளைங்க தாலி எடுத்துட்டு உக்காந்துட்டு கிடக்குறா. என் பிள்ளைய எப்படி காப்பாத்துவேன், என் பொண்ணை எப்படி கரையேற்றுவேன், நான் எப்படி வாழ போறேன்னு தெரியலையே, இப்படி நடு ரோட்ல விட்டு போட்டானே சண்டால, அந்த கம்யூனிட்டி கொடுத்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு இப்படி நடு ரோட்ல விட்டு போட்டானே என் குடும்பத்தை என் பிள்ளைங்களை அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டு உட்காந்துட்டு இருக்கிற அந்த தாய்மார்களை பார்த்தா உன் கண்ணுல தண்ணி வரல. ஏன்னா நீங்க தானே சாராயத்தை கொடுத்து கொன்ன கொலகாரப்பாவிங்க. அங்கெல்லாம் கண்ணுல தண்ணி வராது, ஆனா இங்க வரும். ஏன்னா கட்சிக்காரன் போய் கொடியேத்தனா, கொடியேத்தன கட்சிக்காரனா பாமக காரன் அடிச்சிட்டான். பாமக காரன் அடிச்சு ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்துட்டு இருக்கும்போது ஹாஸ்பிட்டல்லே வந்து அடிச்சிருக்கான் பாருங்க பாமக காரன். என்னடா நடிக்கிறீங்க? பதிமூணாம் தேதி பார்ப்போம். பத்தாம் தேதி போலிங்கி, பதிமூணாம் தேதி ரிசல்ட்டு. ஒருவேளை பாமக வெற்றி பெறல, திமுகவே வெற்றி பெற்றது அப்படின்னா கூட அது உண்மையான வெற்றியா இருக்குமானா வாய்ப்பு இல்லை. பாமக வெற்றி பெற்றால் உண்மையிலேயே மக்கள் சிந்தித்து வாக்களிச்சிருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா பாமக ஆளும் கட்சி இல்லை, எதிர்கட்சியும் இல்லை. பாமக திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் சிம்ம சொப்பனமாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான எதிர்கட்சி இன்றைக்கு வரைக்கும் முப்பத்தி அஞ்சு ஆண்டுகளா. அந்த பாமகவை கண்டு ஏன் இப்படி நடுங்கி ஒடுங்குது திமுக? இன்னைக்கு அலறு விழுந்து போச்சு விக்கிரவாண்டியில தானே உண்மை. தூங்கிட்டு இருந்த மக்களை எல்லாரையும் போயிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினர் வீதி வீதியா இறங்கி ஒரு அலசு அலசிட்டாங்க. அதிரி போட்டான் திமுக காரன்லாம். அதான் உண்மை. பதிமூணாம் தேதி உண்மையான ரிசல்ட் வெளியான பிறகு நீங்க கொடுக்கிற பணம் வேலை செய்தா அல்லது மக்களினுடைய உரிமைகள் வேலை செய்தான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா உரிமையற்ற மக்களின் உரிமை குரலாக ஒலித்து கொண்டிருக்கின்ற ஒரு உன்னத குரல் தான் வந்துட்டு விக்கிரவாண்டி மக்களை மீண்டும் போயிட்டு தட்டி எழுப்பி இருக்கிறது.
இப்போதாவது அந்த மக்கள் விழித்துக் கொள்ளுகிறார்களா அல்லது மீண்டும் வீழ்ந்து போகிறார்களா என்பதை பொறுத்திருந்தே பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.